வெட்டியா இருந்தா, அதாவது போர் அடிக்கும்ல, போர் அடிக்கும் போது என்ன பண்ணுவ?
தெரிஞ்சு இப்போ நீ என்ன பண்ண போற?
போர் அடிக்கிறப்ப மதுரையை சுற்றி பார்ப்பேன், இங்கே வந்துடுவேன். மதுரையில் புதுசாக லைப்ரரி கூட திறந்துருக்காங்க, அங்கே போவேன்.
ஓ, நீ படிக்கிறப்ப நான் படிப்பியா?
படிப்பேன்.
படிப்ப, நல்லா படிப்பியா?
ம்.
மண்டையா காட்டுங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
நீ போர் அடிக்கும் போது யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு ஃபோன் போட்டு பேசுறேன்னா யாருக்கு ஃபோன் போடுவ?
என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் பேசணும்.
என்ன பேசுவ ஃபோனை போட்டு?
டேய் அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டா?
எப்படி இருக்க?
எப்பயும் அப்படிதான்டா. ஏன்டா நம்மள தான் காலைல பார்ப்போம், சாயந்தரம் பார்ப்போம், டீ சாப்பிட போவோம், அப்படியே கிளம்பிடுறது.
ஆ வெட்டியாக இருந்தால் ஒரு புதுசாக யோசிக்கவே தோணாது, இருக்கதே பார்க்கணும், சுற்றி பார்க்கணும், அவ்வளோதான்.
எல்லாரையும் வாழ்க்கையில எதுக்கு சந்திக்கிறோம், பழகுறோம், விட்டு விலகுறோம்னு எதுவுமே தெரியல பெரியவரே.
சும்மா இருக்கீங்க, போர் அடிக்கும்ல, அப்போ என்ன பண்ணுவீங்க?
மீஷோ பார்ப்போம், தூங்குவோம்.
வேலை சொல்லியே கொள்றாங்க.
மீஷோவில் என்ன பார்ப்பீங்க?
செப்பல் பார்ப்போம், ட்ரெஸ்ஸஸ்ஸு.
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
அவ்வளோதான், வேற எதுவும் பார்க்க மாட்டோம்.
வாங்குவீங்களா?
அது எங்க எங்க இருக்கு?
ஆ, நிறையா.
இல்லை, பார்க்குறதெல்லாம் வாங்குவீங்களா?
பார்க்கறதெல்லாம் வாங்க மாட்டோம், பார்க்கறதெல்லாம் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுப்போம்.
விசிட் லிஸ்ட்டில் அப்போ எப்போ மட்டும் எடுத்து பார்த்துக்கிறது, ஓ இதை பார்த்துருக்கோமா அப்படின்னு.
ஆஃபர் போட்டிருந்தா வாங்குவோம்.
நூறுரூவா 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 ஓடியா ஓடியா ஓடியா.
விஷ் லிஸ்ட்டில் உள்ளதை ஆஃபர் போட்டிருந்தா வாங்குவோம்.
அப்போ அவங்க கொடுத்த ப்ரைஸில் வாங்க மாட்டோம்.
சூப்பருங்க.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இந்த அப்படி ஊர் சுற்றிட்டு இருப்போம்.
என்னடி இது?
ஊர் சுற்றுவீங்க. வேற என்னெல்லாம் பண்ணலாம்? யாருக்காவது ஃபோனை போடுவீங்களா திடீர்னு ஃப்ரெண்டுக்கு? அப்போ என்ன பேசுவீங்க?
இங்கிட்ட மீனாச்சு, அங்கிட்ட
அது தெரியாதே.
தெரியாது. என்ன பேசுவேன்னு தெரியாது. ஃபோனை போட்டு ஏதாவது ஒரு அரை மணி பேசுவீங்க.
ஒரு ஆ.
அப்படி என்னங்க பேசுவீங்க? ஒரு
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அது தெரிஞ்சா எப்படிங்க கண்டென்ட் இருக்கும்?
ஆ, முடிஞ்சிருந்தாலும் நல்லா குளு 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 குளுன்னு தான் இருந்திருக்கும்.
டக்குன்னு வச்சிருவோம்ல ஃபோன், அப்படி தெரியும்.
என்னன்னே தெரியாம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவீங்க. வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க போர் அடிக்கும்?
தூங்குவோம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களை தூக்கிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
அங்கேயும் போய் தூங்கிடுவேன்.
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
அட என்னடா அது, எங்க போனாலும் தூக்கம் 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 தூங்கிட்டே இருக்கு.
தூங்குறது மட்டும் தான் வேலையே.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
சாப்பிட, தூங்க, இந்த இவங்க சொன்ன மாதிரி மீசோ பார்க்க. மீசோ பா நீங்களும் மீசோ பார்க்க?
ஆ, நானும் பார்ப்பேன்.
கூச்சமே இல்லை.
சூப்பர். வேற எதுவுமே பண்ண மாட்டீங்க வெட்டியாக இருந்தா? இந்த புக்ஸ் படிக்கிறது, ஸ்டோரி படிக்கிறது.
வளமா வா.
தூங்குவோம், மேக்ஸிமம் நல்லா தூங்குவோம். மீஷோ பார்க்குறத விட நல்லா தூங்குவோம். போர் அடித்தா உடனே தூங்கிடும்.
சாப்பாடு?
ஆ, அது கரெக்டாக நேரத்துக்கு போயிடும்.
போடா டேய், வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு.
Thank you. நீங்கள் போர் அடிக்கும்போது, அதாவது வெட்டியாக இருப்போம், என்ன பண்ணுறேன்னு தெரியாது, அப்போ என்ன பண்ணுவீங்க?
முடிஞ்ச அளவுக்கு செல்லு நோண்டுவோம், இல்லைன்னா தூங்கிடுவோம்.
முடிஞ்ச அளவுக்கு நோண்டிட்டு முடியாத அளவுக்கு டக்குன்னு வேற என்ன பண்ணுவீங்க?
தூங்கிறது. ஆமாம்.
போர் அடிச்சா எங்கள் வீட்டுக்காரோட சண்டை போடுவோம்.
இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அவர் ச வீட்டுக்காரோட சண்டை போடுவான்.
வீட்டுக்காரோட சண்டை போடுவீங்களா? எப்படி அவர் வேலைக்கு போயிருந்தா ஃபோன் அடிச்சு நான் போர் அடிக்குது கொஞ்சம் சண்டை போடு,
வீட்டுக்கு வாங்க,
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, எப்போ வரீங்க,
ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவர் போதையை போட்டு வந்து
சகலா, இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
அவர் நல்லா கத்துவாரு, நான் எனக்கு சிரிப்பு வர வரும், கொஞ்சம் கோவம் வர வரும்.
கோவமா இருக்கும், டென்ஷனை மெயின்டைன் பண்ணு அப்படின்னு.
ஆமா, அவங்க ஓவரா கோவப்படுத்தாதீங்க. ஏண்டி நான் வேலை பார்த்துக்கு தான் இருந்திருப்பேன், நீ இப்படி கூட்டு வந்து சண்டை இழுக்கிறியே அப்படின்னு.
அடிச்சா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுவீங்க, எனக்கு போர் அடிக்குது வா ஒரு பத்து நிமிஷம் சண்டை போட்டு போவோம் சூப்பர்.
அப்படின்னு கூப்பிடுவோம். ஆமா, அப்புறம்
எப்ப அடிச்சாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்பாங்க. இப்ப அடிச்சதுக்கு காரணமே சொல்லாம அனுப்புறாங்களே.
அப்புறம் கொஞ்சம் டிவி பார்ப்போம். சீரியல் பார்க்கும்போது தான் சண்டை வரும். ஆமா,
ரிமோட்டை ஏன்ட கையில கொடுக்குறியா இல்லை இப்போ நீ மாத்துறியா?
ஆமா, பிள்ளைகளை அதான் கிரிக்கெட் பார்க்கணும்னுவாங்க, கபடி மேட்ச் பார்க்கணும்னுவாங்க. அம்மாவுக்கு சீரியல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க.
நீ எதை வேணா பாரு, ஆறு டு ஒன்பது சீரியல் பாரு,
அதே உண்மை.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
போர் அடிச்சா போன் பேசுவாங்க.
யாருக்கு?
எங்க ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம்.
போன் போட்டு என்ன பேசுவீங்க?
Hello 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 என்னடா ஹலோ ஹலோ எதிரொலிச்சுனே இருக்கு.
ஐ, நீ எப்படி இருக்கிற, நான் எப்படி இருக்கிறேன், நீ எங்க போற, நான் எங்க போறேன்னு பேசுவோம்.
இல்ல ஏதாச்சும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறதுனா நார்மலா எந்த விஷயம்னே இருக்காது, ஏதாச்சும் ஒன்று பேசிட்டே இருக்கும்.
போன் பேசினுக்க வேண்டியதுதான்.
என்ன மொக்கப்படுவோம்? ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் எப்போ எடுத்தாலும் இதை ஒன்று பேசுவேன்ப்பா அப்படின்னு.
நான் ஒன்றும் பண்ணல, ஆனால் சும்மா உங்களை மாதிரி வெட்டியா தான் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லுவேன்.
வேலை இல்லேன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பந்தாவா?
நீ வெட்டியா இருக்க, நானும் வெட்டியா இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டியா இருப்போம்.
அதே
எவ்வளோ நேரம் சீரியல் பார்ப்பீங்க?
சீரியலா கால் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒன்பதரை வரைக்கும்.
ஒன்பது வரைக்கும் பார்ப்பீங்க. படமே மூணு மணி நேரம் தான், ஆனால் சீரியல் பாருங்க எவ்வளோ நேரம்
விடிய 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 போடுறாங்கல்ல.
போர் அடிக்குது, வீட்டில் வெட்டியா இருப்போம், பயங்கரமாக போர் அடிக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
இருந்துட்டு போ.
அப்போ என்ன பண்ணுவீங்க?
என் மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிச்சு பேசுவேன்.
என்ன மாப்பிள்ள
என்ன பேசுவீங்க மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிச்சு?
ஸ்கூலில் ஒரு நாள் நடந்த கதையெல்லாம் பேசினா எங்களுக்கு வேலை முடிஞ்சுச்சு.
ஸ்கூலில் டெய்லி ஓடுற கண்டென்ட்டை வச்சு பேசுவீங்க. அப்படி ஏதாச்சும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கண்டென்ட்?
லதாவுக்கும் ஆனந்துக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறது உண்மைதான். உண்மைதான். ராஜேஷ்க்கு வசந்திக்கு சின்ன கனெக்ஷன் இருக்கு. வேறயா?
அப்படி என்ன கலாய்ப்பீங்க? என்ன சொல்லி கலாய்ப்பீங்க? கலாய்ச்சா
அவள் லவர் வச்சு கலாய்ப்போம் நாங்கள்.
வச்சு ஓட்டுவீங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
எப்படி இந்த போகும்போது பேரை சொல்லி அப்படி கூட்டு ஓட்டுறதா?
அப்புறம் அவங்க அப்பா பேரை சொல்லி வாடிங்க அந்த மாதிரி.
எப்படி ஸ்கூல்ல போகும்போது ஏய் சர்வ மகளே இங்க வா அப்படின்னு
அப்படிதான் கூடுவோம்.
கடவுளே.
வேற என்னெல்லாம் ஃபன் பண்ணுவீங்க? ஃபோனை போட்டு இந்த கான்ஃபரன்ஸ் கால்லாம் போடுவோம் தெரியுமா?
அது நிறைய பேசுவோம். நடந்த கதையெல்லாம், இன்னைக்கு ஒரு நாள் ஃபன் பண்ணது எல்லாமே பேசுவோம்.
ஓகே, வேற என்னெல்லாம் போர் அடிச்சா பண்ணுவீங்க? சமைப்பீங்களா போர் அடிச்சா?
ஆ, சமைப்பேன்.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
ஆனா யாரும் சாப்பிட முடியாது.
அது தெரிஞ்ச விஷயம்தான்.
அப்போ உண்மையிலே
நல்லா தான் சமைப்பேன். நல்லா தானே மாப்பிள்ள சமைப்பேன்.
கம்மியா சமைக்க வச்சு என் கையெல்லாம் கட்டி போட்டீங்களே.
இப்படி சமைச்சதுக்கு நியாயமா உன் கையை வெட்டி போட்டிருக்கணும்.
Confident boss, confident. அப்படி என்னென்னலாம் சமைச்சிருக்கீங்க இது வரைக்கும் பெஸ்ட்டாக?
நான் எல்லாமே சமைப்பேன்.
எல்லாமே சமைப்பேன்.
நான்வெஜ் எல்லாமே சமைப்பேன்.
வெஜ் நான்வெஜ் எல்லாமே
எல்லாமே சமைப்பேன். டேக் பண்ணு சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனலை டேக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முக்கியமாக பெல் பட்டன் அமைக்கிறீங்க.
ரைட்டு. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ வெட்டியாவோ சும்மா இருந்தாங்கன்னா அவங்களையும் டேக் பண்ணி விடுங்க.
டைம் ஆச்சு.